இது மனவெழுச்சினை உணர்தல் வெளிப்படுத்தல், அதாவது emotion appraisal and expression of emotions. இவற்றில் என்னென்ன அடங்குதுன்னு பாருங்கள். தன் உணர்வுகளையும் மனவெழுச்சிகளையும் நன்குணர்தல், சொற்கள், குரல் ஒலி, முகபாவம், செய்கைகள் ஆகியவற்றின் மூலம் பிறரது உணர்வுகளையும் மனவெழுச்சிகளையும் புரிந்து கொள்வதோடு கலைப்படைப்புகள், வடிவமைப்புகள் போன்றவற்றின் நயங்களையும் உன்னிப்பாக கவனிக்கும் ஆற்றலை பெற்றிருத்தல். இதெல்லாம் வந்து மனவெழுச்சியின் உணர்தல் வெளிப்படுத்துதலில் வருது. இன்னும் இருக்கு பாருங்கள். மனவெழுச்சி பற்றி அடிப்படை அறிவை பெற்றிருத்தல், அதாவது தமது மற்றும் பிறரது மனவெழுச்சிகளை குறிப்பிட்டு இனம் காணும் திறமை, அவற்றை தெளிவாக வெளிப்படுத்தும் ஆற்றல், அவை பற்றி விவாதிக்கும் ஆற்றல் ஆகியவற்றை பெற்றிருத்தல். ஸோ மனவெழுச்சி பற்றி அடிப்படை அறிவை இருக்கும் அவங்ககிட்ட, அதாவது தமது மற்றும் பிறரது மனவெழுச்சிகளை குறிப்பிட்டு இனங்கண்டு திறமை, அவற்றை தெளிவாக வெளிப்படுத்தும் ஆற்றல், அதை பற்றி விவாதிக்கும் ஆற்றல், இதெல்லாமே இதில் இருக்கும். அடுத்தது ரெண்டாவது மனவெழுச்சியும் சிந்தனை வளர்ச்சியும், எமோஷனல் ஃபெசிலிட்டேஷன் ஆஃப் திங்கிங். இதில் என்னென்ன அடங்குது பாருங்கள். தமது உணர்வுகளை ஆராய்தல், முடிவுகள் எடுத்தல், பிரச்சனைகளை தீர்த்தல் போன்ற கருத்தியல் செயல்பாடுகளில் பயன்படுத்துதல், தமது உள்ளுணர்வின் மூலம் சிந்தித்து செயல்படுதல். இது எல்லாமே தமதுன்றது வரும், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது மூணாவது மனவளர்ச்சிகள் பகுப்பாய்வு புரிதல், அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் அனலைசிங் எமோஷன். மனவளர்ச்சி பற்றி அறிவை பயன்படுத்தும் விவாற்றலில் அடங்குபவை மனவெழுச்சி பிரச்சனைகளை தீர்த்தல், மனவெழுச்சி சிந்தனை செயல்பாடு ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்புகளை புரிந்து கொள்ளுதல். ஸோ இது வந்து தொடர்பு புரிஞ்சுக்கிறது தான் இது வந்து அனலைசிங் அண்ட் எமோஷன் அண்டர்ஸ்டாண்டிங். பிரச்சனைகளை தீர்த்தல், மனவளர்ச்சி சிந்தனை செயல்பாடு இவற்றிற்கிடையேயான தொடர்புகளை புரிந்து கொள்ளுதல், அதாவது சிந்தனை எவ்வாறு மனவளர்ச்சியை உண்டாக்குகின்றது. ஒருவரது மனவளர்ச்சியின் வெளிப்பாட்டால் அவரது நடத்தையும் பிறர் அவரிடம் நடந்து கொள் கொள்வதும் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றன என்பதை புரிந்து கொள்ளுதல். ஸோ அவர் புரிஞ்சுக்கிறார் இதை. ஒருவரது மனவளர்ச்சியின் வெளிப்பாட்டால் அவரது நடத்தையும் பிறர் நடந்து கொள்வதும் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றன அப்படின்றத புரிஞ்சுக்கிறாரு. மனவெழுச்சிகளை நெறிப்படுத்தும் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்தல், மனவெழுச்சிகளை நெறிப்படுத்துதல் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்தல். இதில் என்னென்ன அடங்குது பாருங்கள். ஒருவர் தமது மனவெழுச்சிகளுக்கும் மகிழ்ச்சிக்கும் தாமே பொறுப்பேற்றல், தமது மனவெழுச்சிக்கும் தமது மகிழ்ச்சிக்கும் தாமே பொறுப்பேற்றுக்கிறாரு. பிறர் தமது மனவெழுச்சிகளை கண்டறிந்து பயன்பெறுவதற்கு உதவுதல், பிறர் வந்து தமது மனவெழுச்சிகளை கண்டறிந்து பயன்பெறத்துக்கு உதவுறாரு. அதெல்லாம் வந்து நெறிப்படுத்துதல் முன்னேற்றத்துக்கு வழிவகுத்தல் அதில் வருது.